இதே இந்த நடிகைகள்லாம் வந்து கல்யாணம் பண்ணால் இவனுங்க எல்லாம் சூப்பர் ஸ்டாருங்க அத்தனை பேரும் போய் வந்து வைர நெக்லஸோட லைனில் நிற்பானுங்க. இதான் உண்மை. நாய்க்குட்டி செத்து போச்சுன்னா கதறி கதறி அழுவானுங்க வீட்டில் போய் வாசலில் போய் உட்காந்துட்டு நடிகர்கள்லாம். Vijayakanth மட்டும் இருந்தாருனாக்கா எல்லாரும் அப்பியர் ஆகிட்டு இருப்பாங்க. அந்த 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 கட்டுக்கோப்பு வச்சுருந்தார். நடிகர் சங்கத்தில் வந்து ஒரு உத்தரவு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சக அவர் இவர் உத்தரவு போடுறாரோ இல்லையோ, இவர் வராருன்றதுனால அந்த பயத்திலே வந்திருப்பாங்க. கூடவே நடித்து கூடவே நிழல் மாதிரி இருந்த பலரும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இவர் கைவிட்டு அவங்க சிக்கலை படுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, நோய்வாய்ப்பட்டு செத்தே போயிட்டாங்க பல பேர். அதுக்கே எச்சக்கையில் கூட வந்து ஈரக்கையை கூட உதறலாம் அவன். இங்கேருந்து கோடி கோடியாக பணத்தை சேர்த்து வச்சுட்டு இப்போ வந்து என்னென்னு கேட்டால் இங்கே இத்தனை ஏக்கரில் வீடு இருக்குது, அங்கே அத்தனை ஏக்கர் வீடு இருக்குன்னு சொல்லிட்டு மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கேருந்து மதுரைக்கே வந்து போயாச்சுன்னு சொல்கிறாங்க. நம்ம அதாவது நல்லா தெரியுது, அவங்க வந்து நமக்கு கீழே தான் வேலை செஞ்சாங்க, ஒரு சபார்டினேட்டாக தான் இருந்தாங்க, காமெடியில் துணை நடிகன் தான் எல்லாம் இருந்தாலும் கூட நீங்கள் கோடி கோடியாக வச்சு போய் தலையிலடா கொட்டிக்க போகிறீங்க. நான் இதே வடிவேலே கேட்குறேன், எவ்வளோ பணத்தை நீ சாப்பிட முடியும், இல்லை எவ்வளோ பணத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து மேலேயே போட்டு கொளுத்தினா கூட ஒன்றும் கிடையாது. நான் முதல்ல அப்படி தான் நினச்சிருந்தேன், இவனுங்க சாவுக்கு தான் போக மாட்டானுங்க, கல்யாணத்துக்கெல்லாம் போவானுங்கன்னு நினச்சா கல்யாணத்துக்கு கூட போக மாட்டானுங்க. சாவுக்கு தான் போக மாட்டீங்க வந்து பார்த்தீங்கன்னா செத்து போனால் ஆவியாக வந்து நம்ம பிடிச்சிப்பான், பயத்தில் கூட போகாமல் இருக்கிறானுங்க போல இருக்குன்னு நினச்சா இப்போ சாவுக்கு மட்டும் இல்லை கல்யாணத்துக்கு கூட போக மாட்டானுங்க. ஆனால் வந்து சக கலைஞனை மதிக்க தெரியாத ஒரு கும்பலாக தான் இருக்குது Tamil Cinema வில் இருக்க கதாநாயகரும் சரி கதாநாயகரும். இதில் ஒரு ஹைலைட்டான விஷயம் நான் சொல்லிடுறேன், கண்ணுக்கு தெரிஞ்சு எந்த பளிச்சுன்னு எந்த கதாநாயகியும் போன மாதிரி தெரியல, எந்த ஹீரோயினும் போன மாதிரி தெரியல. இதில் வேறு நடிகைனா தனி ஃப்ளைட்டில் போகிறவங்களாம் இருக்கான். இது தனி ஃப்ளைட்டில் நடிகையோட கல்யாணத்துக்கு இன்னொரு நடிகையோட ஃப்ளைட்டில் போய் கல்யாணத்தை அட்டன் பண்ணுறவங்களாம் இருக்கிறான், பொங்கல் கொண்டாடுறவங்களாம் இருக்கிறான். அதெல்லாம் முடியும். ஆனால் இதோ இருக்குது அசோக் நகர், நடந்தே கூட வந்துடலாம். எங்கே சாலிகிராமத்துலேருந்து நடந்தே வந்துடலாம், அதுவும் அப்பா அம்மாவை கூட்டிகிட்டே வந்துடலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகன் சார். வணக்கம்.
சமீபத்தில் நடிகர் King Kong அவரது இல்ல திருமணம் வந்து நடைபெற்றது. ஒரே ஒரு கேள்வி தான் கேட்க தோணுது என்னன்னா, அவர் உழுந்து உழுந்து பத்திரிக்கை வச்சார், எல்லாருக்குமே வச்சார். அது சோசியல் மீடியாலேயே வந்து திரும்பி பார்க்க வச்சுது. என்னடா இந்த நடிகர்னு அவ்வளோ பெரிய இதுவா அப்படின்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அவர் யார் என்னன்னு கூட இங்கே இருக்கிறவங்க வரலாறு தெரியாது, ஒன்றும் தெரியாது. அவர் எப்பேற்பட்ட நடிகர்கள்லாம் நடிச்சிருக்காருன்றது விஷயங்கள்லாம் எங்களுக்கு தெரியாது, இவங்களுக்கு தெரிஞ்சது. ஆனால் பட் அவ்வளோ ட்ரெண்ட் ஆச்சு அவர் இன்விடேஷன் வச்சது எல்லாமே. ஆனால் திரையுலகம் சார்பாவோ திரையுலகத்தை சார்ந்தவர்களோ யாரும் அந்த விழாவுக்கு வந்த மாதிரி தெரியலையே சார்.
அதான் சார், முதல்ல ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். கல்யாணம் பண்ணுறதுலே கஷ்டமான ஒரு ஈவெண்ட் என்ன தெரியுங்களா? ஒரு கல்யாண நிகழ்ச்சியில் வந்து கஷ்டமான ஒரு ஈவெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா பல நிகழ்வு இருக்குது, உங்களுக்கு தெரியும்.
நிச்சயதார்த்தம்னு ஒன்று இருக்குது, அப்புறம் பந்தக்கால்னு ஒன்று இருக்குது, காலையில் கல்யாணம், ரிசப்ஷன், இப்படி தனித்தனியாக இருக்கு இல்லையா? இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஈவெண்ட் என்னன்னு கேட்டால் அந்த பத்திரிகை வைக்கிறது, கல்யாண பத்திரிகை வைக்கிறது தான் சார் ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. கல்யாணத்துலேயே மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த நிலை தான். ஒரு வீடு வீடாக தேடி போய் அந்த கல்யாண பத்திரிகை வைக்கிறதுன்னு இருக்கு பாருங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் சொல்லலாம். என்னென்னு கேட்டால் வசதி படைச்சவங்கலாம் காரில் போய் வச்சுருவாங்கன்னு சொல்லிட்டு காரில் போய் வைக்கும் போது தான் தெரியும், காரை பார்க் பண்ணுறதுக்கு கூட இடம் இருக்காது. ஒரு முக்கூட்டில் இருக்கும், ஒரு சந்தில் இருக்கும், ஒன் வே இருக்கும். இந்த மாதிரி வந்து பல இடங்களில் வந்து காரை விட்டுட்டு நடந்து போய் வைக்கிற மாதிரி இருக்கும். இப்படி பல சிரமம். காரில் போனாலும் கூட பத்திரிகை வைக்கிறதுன்றது ஒரு சிரமமான காரியம். ஒரு நாளைக்கு 4 பேருக்கு தான் பத்திரிகை வைக்க முடியும். ஒரு 500 பத்திரிகை அடித்தாலும் சரி, ஒரு 1000 பத்திரிகை அடித்தாலும் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 5 பேருக்கு வைக்க முடியும். நீங்கள் காரில் போய் வச்சாலும் சரி, என்ன பக்கத்து பக்கத்தில் இருந்தாங்கன்னா ரொம்ப ஈஸியாகிடும். ஆனால் வெவ்வேறு திசையில் இருக்கும்போது பத்திரிகை கொண்டு போய் வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் இதில் வந்து நம்ம King Kong வந்து என்னென்னு கேட்டினா ஸ்டேட் விட்டு ஸ்டேட்லாம் போய் வச்சார். இதுதான் ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். கர்நாடகாவில் போய் வச்சார், சிவராஜ்குமார் வச்சார். அது நானே ஆச்சரியப்பட்டு பார்த்தேன் உண்மையிலே. ஏன்னா என்ன இருந்தாலும் அவர் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி சார். என்ன அவர் வந்து அவருடைய உடல் அமைப்புப்படி அவர் வந்து இது வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை நிகழ்வாக தான் வந்து இந்த பத்திரிகை வைக்கிறதே சாதனை நிகழ்வு. அதுக்கப்புறம் கல்யாணமே வந்து சாதனை தான் வச்சுக்கோங்களேன், பத்திரிகை வைக்கிறதே சாதனை நிகழ்வு. இதில் ஒரு பெரிய நடிகர், ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாரு, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு ஒரு 200-300 படங்களை நடிச்சிருக்கிறாரா? கிடையாது. பல ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய படங்களாக தான் இருக்கும், சரிங்களா? அது எத்தனை மொழியில் நடிச்சிருந்தாலும் அது கேட்டால் வந்து 100க்குள்ளே தான் இருக்கும் அந்த படமே கூட. ஆனால் ஒரு காமெடி நடிகர், அதுவும் காமெடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு துணை காமெடி கூட சொல்ல முடியும், அப்படி தான். ஆனால் அவர் வந்து இப்படியான ஒரு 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 தன்னுடைய பிள்ளைக்கு வந்து ஒரு மேரேஜ் பண்ணுறாரு. இதுக்காக இன்விடேஷன் போய் தேடி தேடி வச்சு சாதனை உண்மையிலேயே. ஆனால் வருத்தமான விஷயம் என்னென்னா, இவர் யாரெல்லாம் தேடி போய் வச்சாரோ அந்த அளவுக்கு வந்து அவருக்கு வந்து அந்த யாருக்கெல்லாம் போய் வச்சாரோ அவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்களான்னு கேட்டிங்கன்னா ஒரு 25% தான் வந்திருக்காங்க. ஒரு 100ல் 25 பேர் தான் வந்திருக்கிறாங்க. அது கொஞ்சம் வருத்தமான ஒரு விஷயந்தான். நானும் கூட அந்த சைடு போகும்போது நான் பார்த்துட்டே தான் போனேன். 2 முறை நான் அந்த பக்கம் போகும்போது வரும்போது பார்த்துட்டு தான் போனேன். ஆனால் வந்து முதலமைச்சர் வந்தது பெரிய ஒரு அவருக்கு வந்து மகிழ்ச்சி அவருக்கு. அடுத்ததாக வந்து எதிர்கட்சி தலைவர் முறையில் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி அவர் சுற்றுலாவில் அதாவது சுற்றுப்பயணத்தில் இருந்தாலும் கூட ஜெயக்குமார் வந்தார். அது ரொம்ப ஃபன்னாக இருந்தது. அவர் தூக்கி அவர் தூக்கி அணைச்சிக்கிட்டு அவர் வந்து இடுப்பில் உட்கார வச்சுக்கிறது அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. தோளில் உட்கார வச்சுக்கிட்டாரு, மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் ஒரு வருத்தம் என்னென்னா, பெரும்பாலான நடிகர்கள் வந்து வரல, அவர் துறை சார்ந்தவர்கள் வரல, அரசியல்வாதிகள் கூட வந்தாங்க. நட்பு அடிப்படையில் சில நடிகர்கள், காமெடி நடிகர்கள் 1-2 பேர் வந்திருந்தாங்க. அதாண்டி பரவலான பொது நபர்கள் கூட வந்தாங்க. ஆனால் இவர் யாரெல்லாம் தேடி போய் பத்திரிக்கை வச்சாரோ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நாங்கன்னா வந்து 100க்கு ஒரு 20 பேர் 25 பேர் தான் வந்தாங்க. அதுதான் அப்படி அந்த ரேஷியோவில் தான் நான் சொல்கிறேன். அது வருத்தமான விஷயம். கண்டிப்பாக வந்திருக்கணும். சப்போஸ் ஒரு நீங்கள் சொல்லலாம், இதெல்லாம் அவங்க ஷூட்டிங்கில் இருந்தால் அங்கே இருந்தால் இங்கே இருந்தாலாம் சொல்லலாம். வரணும்னு மனசு இருந்துன்னா வந்திருக்கலாம். ஆனால் வரல. வரலனால் கூட அவங்க சார்பில் வந்து அவருடைய மனைவியோ அல்லது முக்கியமான நபர், குடும்ப உறுப்பினர்கள் யாராவது அனுப்பியிருக்கலாம். அப்படி எதுவும் அனுப்புன மாதிரி அந்த மாதிரி தெரியல. இப்போ அப்படி வந்திருந்தால் நமக்கு எப்படி தான் ஃபெமிலியர் ஃபிகர் தெரியும். இப்போ உதாரணத்துக்கு Suriya வந்திருந்தா வரல அப்படின்னா ஜோதிகா வந்திருப்பாங்க. ஜோதிகா வரலன்னா வந்து சிவகுமார் வந்திருப்பார். ஸோ இவருக்கு வந்து முக்கியத்துவம் வந்து கொடுக்கல. இவர் கொடுத்த முக்கியத்துவம் இவருக்கு வந்து நடிகர்கள் கொடுக்கல. ஆறுதலான விஷயம், நடிகர் சங்கத்தில் வந்து நாசர் பார்த்தேன் நான். நாசர் வந்தாலே நடிகர் சங்கத்தில் இருந்து ஒரு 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 முக்கியமான நபர் வந்திருக்கிறாருன்னு தான் பொருள். நடிகர் சங்கத்தில் இருக்கிற எல்லா நிர்வாகிகளும் வரல. Vishal வந்திருந்ததை கூட நான் பார்த்தேன். நடிகர் சங்கம்னு சொன்னாலே அந்த சங்கத்தில் இருக்க முக்கிய உறுப்பினர்கள் எல்லாரும் வந்து ஒன்று சேர வரணும், அதுதான் முக்கியம். பூச்சி முருகன் வந்து அவர் முதலமைச்சரோட வந்திருந்ததை நம்ம பார்த்தோம். ஒரு நடிகர் சங்கன்ற அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து அது ஒரு யூனிட்டாக வந்து யாரும் வரல, தனித்தனியாக வந்தாங்க. அது அவங்க தனிப்பட்ட பத்திரிகைக்கு வந்தாங்களா இல்லை நடிகர் சங்கம் சார்பாக வந்தாங்களான்றதும் தெரியல. ஆனால் பரவாயில்ல, இதுக்காவது வந்தாங்க. ஏன்னா Vijayakanth மரணத்துக்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அது வந்து வரவே இல்லை நடிகர் சங்கம். அதுக்கப்புறம் தனித்தனியாக எல்லாரும் வந்தாங்க மறுநாள்லாம். ஸோ இப்போ பரவாயில்ல, இது ஓரளவுக்கு இது பண்ணலாம். ஏதோ ஒரு நடிகர்களுக்கு, சில நடிகர்களுக்கு வந்து ஒரு பொறாமை கூட இருக்கும் போல இருக்குது இந்த மனிதர் மேலே. ஏன்னா ஒரு King Kong தானே, அவர் என்ன பெரிய இது, அவர் இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு கல்யாணத்தை பண்ணுறாருன்னு ஒரு பொறாமை கூட இருந்திருக்குமோ நான் சந்தேகப்படுறேன், இவங்க வராமல் விட்டது கூட. ஆனால் டி ராஜேந்தர் வந்தார், நான் பார்த்தேன். நான் அப்போ தான் கிராஸ் பண்ணுறேன் அந்த ரோடை. அந்த காட்சி நல்லா இருந்தது. டி ராஜேந்தர் சார் உண்மையிலே ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயம், ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா பார்க்குறேன். ஏன்னா Tamil Cinema வில் ஒரு சகலகலா வல்லவன்னா, ரியல் சகலகலா வல்லவன்னா அது டி ராஜேந்தர் தான். அவர் வந்திருந்தால் நம்ம பார்த்தோம். ஸோ இன்னும் சில நடிகர்கள் வந்து துணை நடிகர்கள் நிறைய பேர் இருந்தாங்க, பார்த்தேன் நான். என்ன வருத்தமான விஷயம்னு கேட்டால், இவர் யாருக்கெல்லாம் தேடி போய் வச்சாரோ அவங்கெல்லாம் வரலன்றது, முக்கியமான நடிகர்கள்லாம் வரலன்றது வருத்தமான ஒரு விஷயம்தான்.
இல்லை சார், இவர் வந்து ஒரு துணை நடிகர் தானே, இவருடைய இல்லத்திற்கு நம்ம ஏன் போகணும் அப்படின்ற மாதிரி இதில் இருந்துட்டாங்களா? ஒரு நடிகையோடைய விஷயங்கன்னா மட்டும் உடனே போயிடுறாங்களே சார்.
அப்படிதான் சார் இருக்கிறானுங்க. என்ன நடிகர் நான் தான் சொல்கிறேன்ல சார், இங்கே மதிக்கணுன்றது ஒரு மனதுக்குள்ளே இருக்கலாம். இப்போ Vishal வந்து பெரிய ஸ்டார் தான், அவர் வந்திருக்கிறாருன்னா மதிக்கணுன்ற அந்த எண்ணத்தில் அவர் இருந்திருக்கிறாரு. கிங்காங்காக இருந்தாலும் மதிக்கணுன்ற எண்ணத்தில் அவர் இருந்திருக்கிறாரு. இப்போ நாசர் வந்திருக்கிறாருன்னா இவர் ஒரு சக நடிகன், மதிக்கணுன்ற இடத்துல வந்திருக்காங்க. வராதவங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சுன்னு கேட்டால் வந்து ஒரு அலட்சியம் இருந்திருக்கலாம், இவரெல்லாம் என்ன பெரிய இதுன்னு. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கேட்டால் இப்போ இந்த மாதிரி வராத நபர்கள்லாம் என்ன பண்ணுவானுங்கன்னா, ஒரு நடிகை வச்சுட்டா வந்து உடனே நடிகையோட மகள் கல்யாணம் வந்தால் எல்லாம் வருஷம் கட்டி போவானுங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ மீனாவுடைய மகளுக்கு நாளைக்கே வந்து ஏதாவது ஒரு முக்கிய நிகழ்வுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் போவானுங்க. அது Nayanthara வாக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த நடிகையாக இருந்தாலும், முன்னணி நடிகைன்னா அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டி ஏதாவது பண்ண வந்து ஆச்சுன்னா கூட உடனே போவானுங்க. நாய்க்குட்டி செத்து போச்சுன்னா அதை வந்து பாடை கட்டி அதை வந்து பார்த்தீங்கன்னா கிராண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய துக்க நிகழ்வு மாதிரி காட்டி அது போவானுங்க. அதுவும் குறிப்பாக வந்து விஜய்லாம் வந்து ஒரு அரசியல் கட்சிக்கு வந்திருக்கும் போது இவர் இப்போ இவ்வளோ பேருக்கு வைக்கும்போது விஜய்க்கெல்லாம் வந்து பத்திரிகை வைக்காமலாம் இருக்க மாட்டார். இவர் கேட்டிருப்பார் அப்பாயின்மெண்ட்டு. இப்போ எப்படி சிவராஜ்குமார் கேட்டார்ல, அது மாதிரி அப்பாயின்மெண்ட் கேட்டுப்பார். இவனுங்க ஏதாவது காரணம் சொல்லியிருப்பானுங்க, அவர் இல்லை உள்ளே பார்க்க முடியாது கேட்க முடியாது சொல்லியிருப்பானுங்க. அது ஒரு வகையான அவமானம் தானே. ஒரு நடிகரை வந்து அவர் அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் பார்த்து பத்திரிகை கொடுக்கறதுன்றது வழக்கம்தான். அதில் வந்து கேட்டால் இவர் பாரபட்சம் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமிக்கும் கொடுத்துருக்கிறாரு, இங்கேயும் கொடுத்துருக்காரு, திமுகவுக்கும் கொடுத்துருக்கிறாரு. அப்போ விஜய்க்கு கொடுக்காமலாம் இருப்பாரா? கண்டிப்பாக விஜய்க்கும் கொடுத்துருப்பாரு. ஆனால் வந்து அவர் வந்து பத்திரிகை வந்து நேரடியாக கொடுக்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்காம விட்டுருக்கலாம் ஒரு வேளை. ஆனால் பரவலாக நான் சொல்கிறேன்னு கேட்டால் இவர் வந்து பத்திரிகை யாருக்கெல்லாம் போய் வச்சாரோ அதில் வந்து ஒரு 25% தான் வந்திருக்கிறாங்க. மீதி எல்லாம் ஒரு அலட்சியமாக விட்டுருப்பாங்க. இவர் என்ன பெரிய இது அப்படின்ற அலட்சியம் இருந்திருக்கும். அப்படி தான் நான் பார்க்குறேன்.
சார், அவர் வந்து சமீபத்தில் கூட ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் Vijayakanth சார் இல்லையே எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லும்போது, Vijayakanth சார் இருந்திருந்தானே அவர் தலைமையில் தான் என் கல்யாணமே நடந்திருக்கும் அப்படின்றாரு அவர்.
அதான் உண்மை சார். Vijayakanth மட்டும் இருந்தாருனாக்கா எல்லாரும் அப்பியர் ஆகிட்டு இருப்பாங்க. அந்த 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 கட்டுக்கோப்பு வச்சுருந்தார். நடிகர் சங்கத்தில் வந்து ஒரு உத்தரவு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சக அவர் இவர் உத்தரவு போடுறாரோ இல்லையோ, இவர் வராருன்றதுனால அந்த பயத்திலே வந்திருப்பாங்க. ஏன்னா வந்து Vijayakanth போகிறாருன்னு சொன்னால் வந்து அது அவர் பின்னாடி மிகப்பெரிய சினிமா பட்டாளம் இருக்கிறதுனால அவங்களாம் போயிருப்பாங்க. இப்போ இருக்கிறவங்க யாரும் வந்துன்னு கேட்டிங்கன்னா வந்து சங்கம் தனி நாங்கள் தனின்ற மாதிரி தான் இருக்கிறாங்க. அதே வந்து அந்த பவர் வந்து இருக்கணும் தான், ஆனால் அது பவர் கிடையாது. சங்கம் தனி நாங்கள் தனின்றாங்க. இதில் அரசியல் கலப்பு இருக்குது. சமீப காலத்தில் நான் பார்க்குறேன் நடிகர்கள் வந்து ஒரு பொது நிகழ்வுக்கு வர்றது வந்து குறைஞ்சிடுச்சு. அது அரசியல் பார்வையோடு பார்க்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு கலைஞருக்கு நூற்றாண்டு விழா நடத்துனாங்கல்ல சார், அதில் கூட பார்த்தா நடிகர்கள் யாரும் போகவே இல்லை. பொது நிகழ்வுக்கு இவங்க வந்து போகாமல் விட்டுறாங்க. தனிப்பட்ட முறையில் இந்த மாதிரியான ஒரு இந்த நடிகைகளுடைய நிகழ்ச்சினா மட்டும் பல்ல இழிச்சின்னு போய் நிற்கிறாங்க. இதுதான் உண்மை.
இது வந்து சாதாரண கலைஞர்களை வந்து மதிக்கணுன்ற அந்த எண்ணம் வந்து இப்போ குறைஞ்சிடுச்சு. ஒரு யூனிட்டு இல்லாத போயிடுச்சு, ஒரு யூனிட்டி இல்லாமல் போயிடுச்சு, ஒற்றுமை இல்லாமல் போயிடுச்சு. நடிகர்கள்னால் அது சின்ன நடிகரோ பெரிய நடிகரோ அங்கே வந்து நம்ம அதில் போய் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணணும். நமக்கு வந்து உங்கள் பத்திரிகையே கொடுக்கலனாலும் கூட நீங்கள் வந்து போகலாம் தாராளமாக, கேள்விப்பட்டாலே கூட போதும். ஆனால் இதை தாண்டி பத்திரிகை வச்சு அந்த வந்து அதுக்கையும் அதையும் மதிக்கலைன்னா இவங்க அலட்சியமாக இருக்கிறாங்கன்னு தான் பொருள். இதே Vijayakanth இருந்தாருன்னா மொத்தமாக சுழட்டி மொத்தம் வந்து கும்பலம் அங்கே வந்து அந்த மண்டபத்தில் இருந்துகிட்ருக்கோம். Vijayakanth உக்கு அந்த பவர் உண்டு எப்பவுமே. அந்த ஒரே ஒற்றை மனிதர் Vijayakanth உக்கு மட்டும்தான் அந்த பவர் உண்டு. சின்ன நடிகன் பெரிய நடிகன் அந்த பார்வையெல்லாம் கிடையாது. ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் வந்து நடிகர்லாம் அங்கே இருந்திருப்பாங்க. அவர் தலைமையில் தான் சொன்னதுதான் உண்மை. அவர் தலைமையில் இவர் பண்ணுறாரோ இல்லையோ அவரே தலைமை எடுத்துக்கிட்டு இருப்பார். அந்த அளவுக்கு வந்து Vijayakanth உள்ள ஒரு சக்தியுள்ள மனிதர்.
சார், Vadivelu உடன் வந்து இவர் பல திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. ஆனால் Vadivelu வந்து சமீப காலமாக அவர் கூட நடித்த அந்த துணை காமெடியர்களில் யாருமே மதிக்கிறது இல்லை, வர்றது இல்லையா சார்?
சார் அவர் வந்து Vadivelu யாரை சார் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். கடந்த காலத்திலே Vadivelu வந்து பார்த்தீங்கன்னா அந்த சினிமா அந்த கூட நடிச்சிருந்த காமெடி நடிகர்கள் அத்தனை பேரும் கைவிட்ட நபர் தான். நான் தான் சொல்கிறேனே, மொத்தமே இங்கே சென்னையிலே கிடையாது, ஊரில் தான் இருக்கிறாருன்ற மாதிரி கூட சொல்கிறாங்க. இப்போ இல்லை சார், என்றைக்கோ வந்து கூட நடிச்சிருக்கிற அத்தனை காமெடி நடிகர்லாம் கைவிட்டாச்சு. அப்புறம் King Kong எந்த மூலைக்கு? கூடவே நடித்து கூடவே நிழல் மாதிரி இருந்த பலரும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இவர் கைவிட்டு அவங்க சிக்கலை படுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, நோய்வாய்ப்பட்டு செத்தே போயிட்டாங்க பல பேர். அதுக்கே எச்சக்கையில் கூட வந்து ஈரக்கையை கூட உதறலாம் அவன். இங்கேருந்து கோடி கோடியாக பணத்தை சேர்த்து வச்சுட்டு இப்போ வந்து என்னென்னு கேட்டால் இங்கே இத்தனை ஏக்கரில் வீடு இருக்குது, அங்கே அத்தனை ஏக்கர் வீடு இருக்குன்னு சொல்லிட்டு மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கேருந்து மதுரைக்கே வந்து போயாச்சுன்னு சொல்கிறாங்க, சென்னையிலே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ இருந்துட்டு போட்டோம். ஆனால் வந்து ஒரு சக கலைஞனுக்கு வந்து குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தன் கூட இருக்கிற நபர்கள் யாரையாவது கூட அனுப்பலாம். அனுப்பி என்னப்பா ஏதுப்பா வேணும்னு சொல்லிட்டு உதவி கேட்குறாரு, கேட்கல, அவரே சொல்கிறார் வெளிப்படையில், கடன் வாங்கி தான் பண்ணுறேன்றாரு. அது நடக்கும் பல குடும்பங்களில் வந்து ஒரு கல்யாணமாக இருந்தாலும் சரி, வீடு கட்டுறதா இருந்தாலும் கடன் வாங்காமல் பண்ண முடியாத ஒரு சூழல் வந்துடும். கடைசி நேரத்தில் கூட வந்து ஏதாவது ஒரு அமௌண்ட் துண்டு விழுந்துடும். அப்போ அந்த நேரத்தில் யாராவது யார்கிட்டயாவது போய் கடன் வாங்கி தான் பண்ணுவாங்க. இது இயல்பாக சராசரியாக எல்லா குடும்பங்களும் நடக்கிறது தான். அந்த வகையில் King Kong கூட எல்லாரும் ஆச்சரியம், எல்லாரும் ஒரு கேள்வி கேட்குறாங்க, இவர் எப்படி பண்ணார் எப்படி பண்ணார் அப்படின்னு. அவர் தனிப்பட்ட முறையில் அவருடைய கஷ்டங்கள் அது வந்து வெளியில் தெரியாது. அவர் எங்கே கடன் வாங்கினாரா, எப்படி வந்து மாப்பிள்ளை வீட்டில் பாதி செலவை ஏற்றுக்கிட்டாங்களா, இல்லை இவர் செலவு பண்ணுறாரா எப்படின்றது அது அவங்களுக்கு தெரியும். ஆனால் சக கலைஞர்களாக வந்து பார்த்தீங்கன்னா யாரும் பெரிய உதவியெல்லாம் பண்ணல சார், இது உண்மை. வெட்டி பெருமைலாம் வெளியெல்லாம் சும்மா வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்களில் பேசுறதெல்லாம் எதுவும் நம்பாதீங்க. பெரிய நடிகர்கள் யாரும் வந்து பெரிய அவருக்கு வந்து ஃபண்டுலாம் எதுவும் கொடுக்கவே இல்லை. முழுக்க முழுக்க அவருடைய வந்து தன்னார்வத்தோடு அவர் போனார், சளைக்காமல் வந்து கஷ்டப்பட்டு எல்லாருக்கும் போய் பத்திரிக்கை வச்சார்.
ஆனால் வந்து பெரும்பாலான நடிகர்கள் வரலன்றது ஏமாற்றம் தான். அந்த ஏமாற்றத்தை அவரால் வந்து வெளியே சொல்ல முடியாது. ஆனால் யார் வரமாட்டாங்கன்னு எதிர்பார்த்துருப்பாரோ அவங்களாம் வந்ததாக நான் நினைக்கிறேன். என்னென்னா பெரிய அரசியல்வாதிகள், முதலமைச்சர்லாம் வருவாரா நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம். ஆனால் எல்லாருமே எதிர்பார்த்து உதயநிதி தான் வரப்போகிறாருன்னு நினச்சாங்க. ஆனால் வந்து மு.க. ஸ்டாலின் அவரே முதலமைச்சரே டைரெக்டாக போனது, அதில் அவருக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி. யாருக்கு? King Kong. எதிர்கட்சி தலைவராக வந்து கேட்டால் வந்து ஜெயக்குமார் வந்து அவரை தூக்கி வந்து தோளில் உட்கார வச்சுக்கிட்டது, இதெல்லாம் அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு மாற்றுத்திறனாளியை மதிக்கக்கூடிய வந்து ஒரு நிர்வாகம் இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஒரு அரசு நிர்வாகமாக இருந்தாலும் சரி, அது எதிர்கட்சியாக இருந்தாலும் இருக்குது. ஒரு மாற்றுத்திறனாளி நடிகரை வந்து மதிக்கிற தன்மை வந்து நடிகர்கள்கிட்ட இல்லாமல் போயிடுச்சு. ஆறுதலான விஷயம், Vishal அண்ட் நாசர் வந்து போனது வந்து பாராட்டுக்குரியது. யாருமே அதை வந்து பார்த்தீங்கன்னா குறையாக சொல்ல முடியாது. ஏன்னா வந்து கூட சில நடிகர் வந்து சங்கத்தில் இருக்க இன்னும் கூட உறுப்பினர்கள் போயிருக்கலாம். ஆனால் வந்து இந்த ரெண்டு பேர் போனது வந்து பார்த்திங்கன்னா வந்து உண்மையிலேயே வந்து ஒரு நடிகர் சங்கம் சார்பில் வந்து ஒரு யூனிட்டாக போயிருந்தாங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். தனித்தனியாக இவங்க வந்து நாசரும் Vishal உம் தனித்தனியாக அவங்க போனாங்க. அது தனிநபராக போனாங்களா இல்லை சங்கமாக போனாங்களான்னு தெரியாது. ஆனால் போனது வந்து மகிழ்ச்சி. அந்த வகையில் வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் பல நடிகர்கள் வந்து போகாமல் போனது ஏமாற்றம். குறிப்பாக வடிவேல் போன்ற ஒரு காமெடியர்கள் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பங்கேற்று சிறப்பு செஞ்சுருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக அவருக்கு வந்து கேட்டால் இந்த Vijayakanth ஓட மரணத்துக்கும் அவர் போல இன்னும் பல நிகழ்ச்சிகள் பொது நிகழ்ச்சிக்கே வராத வந்து ஒரு முடக்கப்பட்ட நிலையில தான் வந்து ஒரு நடைப்பிணமாக தான் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன் Vadivelu. ஏன்னா வந்து எந்த நிகழ்ச்சிக்குமே போகிறது கிடையாது. எதுக்குமே, எந்த பொது நிகழ்ச்சிக்கும், எந்த காமெடி துக்க நிகழ்ச்சிக்கும் சரி, சுப நிகழ்ச்சிக்கும் எதுக்குமே போகிறது கிடையாது. அப்படி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு முடக்கப்பட்ட நிலையில தான் வந்து இருக்கிறாருன்னு தான் பொருள். ஒரு விஷயம் மட்டும், நாம் வந்து ஒரு நாலு நல்லது கெட்டதுக்கு போனால் தான் நமக்கு வருவாங்க. அது முதல்ல தெரிஞ்சுக்கணும். நாம் போகலைன்னா நமக்கு அவங்க வரமா, சரி வரலன்னா அதனால் பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா வந்து அது பெருமையான விஷயம் கிடையாது. வராங்க, நமக்கு வராங்க, வரல. ஆனால் ஒரு பத்திரிகைன்னு ஒன்று வைக்கிறாங்க, ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துகிறாங்கன்னா நம்மளால் நம்ம அதாவது நல்லா தெரியுது, அவங்க வந்து நமக்கு கீழே தான் வேலை செஞ்சாங்க, ஒரு சபார்டினேட்டாக தான் இருந்தாங்க, காமெடியில் துணை நடிகன் தான் எல்லாம் இருந்தாலும் கூட நீங்கள் கோடி கோடியாக வச்சு போய் தலையிலடா கொட்டிக்க போகிறீங்க. நான் இதே வடிவேலே கேட்குறேன், எவ்வளோ பணத்தை நீ சாப்பிட முடியும், இல்லை எவ்வளோ பணத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து மேலேயே போட்டு கொளுத்தினா கூட ஒன்றும் கிடையாது, போகிறப்ப எதுவும் எடுத்துகிட்டு போக போகிறது கிடையாது இல்லையா? அதனால் வந்து கேட்டால் சும்மா பூதம் புதையலை காக்கிற மாதிரி பாதுகாக்காமல் இந்த மாதிரி வந்து சக கலைஞர்கள் வந்து ஒரு துக்க நிகழ்ச்சி, நான் முதல்ல அப்படி தான் நினச்சிருந்தேன், இவனுங்க சாவுக்கு தான் போக மாட்டானுங்க, கல்யாணத்துக்கெல்லாம் போவானுங்கன்னு நினச்சா கல்யாணத்துக்கு கூட போக மாட்டானுங்க. சாவுக்கு தான் போக மாட்டீங்க வந்து பார்த்தீங்கன்னா செத்து போனால் ஆவியாக வந்து நம்ம பிடிச்சிப்பான், பயத்தில் கூட போகாமல் இருக்கிறானுங்க போல இருக்குன்னு நினச்சா இப்போ சாவுக்கு மட்டும் இல்லை கல்யாணத்துக்கு கூட போக மாட்டானுங்க. அப்படி தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து கேட்டால் இதில் ஆச்சரியமான விஷயம் சார், அதிர்ச்சியான விஷயம்னு கேட்டால் மூத்த நடிகர்களே வந்து பலரும் போகவே இல்லை. நான் பார்க்குறேன், மூத்த நடிகர்னால் உங்களுக்கு யாருன்னு தெரியும், இந்த ரேஞ்சு.
ரஜினி, Kamal, சத்யராஜ் இந்த ரேஞ்ச் சொல்கிறேன். அதெல்லாம் போகணும். இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு பத்திரிகை வைக்கிறாங்க வைக்கலனா கூட வந்து பார்த்தீங்கன்னா சக கலைஞர் போகலன்னா நான் உங்களை என்ன கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட போகிறாரு நான் கேட்குறேன். பத்திரிகை வைக்கலனா கூட எல்லாருக்கும் பத்திரிகை வைக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் சார், சவாலான விஷயம். ஒரு கல்யாணம் பத்திரிகை வைக்கிறது தான் சவாலான விஷயமே, கல்யாணம் பண்ணுறது சவால் கிடையாது, பத்திரிகை வைக்கிறது தான் சவாலான விஷயம். அப்படி இருக்கும்போது பத்திரிகை வச்சுருந்தா கூட ஒரு பொது அழைப்பாக கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர் கன்வே பண்ணியிருப்பார் பிஆர்ஓக்கள் மூலமாக. வரணுன்னா மனசு வச்சா வரலாம், வரல. அப்போ மனசுல தான் பொருளை தவிர நீங்கள் வந்து எவ்வளோ மொழி பணம் கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு அதுக்காக அவர் வைக்கவே இல்லை. நீங்கள் கொடுக்குறது தெரியவா போகுது. ஆனால் வந்து சக கலைஞனை மதிக்க தெரியாத ஒரு கும்பலாக தான் இருக்குது Tamil Cinema வில் இருக்க கதாநாயகரும் சரி கதாநாயகரும். இதில் ஒரு ஹைலைட்டான விஷயம் நான் சொல்லிடுறேன். கண்ணுக்கு தெரிஞ்சு எந்த பளிச்சுன்னு எந்த கதாநாயகியும் போன மாதிரி தெரியல, எந்த ஹீரோயினும் போன மாதிரி தெரியல. நான் Nayanthara லேருந்து பெரிய சூப்பர் ஸ்டார், லேடி சூப்பர் ஸ்டார்லேருந்து கொண்டு வாங்க, யாராவது வந்து பார்த்தீங்கன்னா கதாநாயகர் யாராவது போனாங்கன்னு கேட்டால் யாரும் போகல. அப்படி தான் இருக்குது. இதே கதாநாயகன்னா இவனுக்கெல்லாம் பல்ல இழிச்சுன்னு போய் நிற்பானுங்க. இல்லை வேறு யாராவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்து ஒரு முக்கியமான வந்து நடிகனு கல்யாணம்னா எல்லாம் ஈன்னு பல்ல காட்டிட்டு போய் உட்காடுறாங்க. நம்ம பார்த்தோம் கடந்த காலத்தில் கடல் கடந்து போன பன்னாடைகள்லாம் இருக்குது. எங்கே அழுத்தமாக போடுங்க, கடல் கடந்து நடந்த கல்யாணத்தில் கூட இது கப்பல்லையும் விமானத்துலையும் போன பன்னாடைகள்லாம் இருக்குது. அதில் நடிகைகளை சொல்கிறேன். இதோ இருக்குது அசோக் நகரில் அந்த கல்யாணத்துக்கு போகல, ஒரு பன்னாடை கூட போகவே இல்லை. நடிகைகளை சொல்கிறேன், நான் பார்த்த வரைக்கும் எந்த பன்னாடையும் இல்லைங்க. நடிகரில் இருந்தாங்க சில பேர் 25%, நடிகைகளை வந்து பார்த்தீங்கன்னா 0%. யாரும் நடிகைகளை பெரிய நடிகைகள் யாருமே கிடையாது. பெரிய நடிகைன்றதுல சாதாரண நடிகைகள் கூட கிடையாது. ஏன்னா King Kong தானே. இப்போ புரியுதுங்களா பார்வை என்னன்னு சொல்லிட்டு. இதே இந்த நடிகைகள்லாம் வந்து கல்யாணம் பண்ணால் இவனுங்க எல்லாம் சூப்பர் ஸ்டாருங்க அத்தனை பேரும் போய் வந்து வைர நெக்லஸோட லைனில் நிற்பானுங்க. இதுதான் உண்மை. நாய்க்குட்டி செத்து போச்சுன்னா கதறி கதறி அழுவானுங்க வீட்டில் போய் வாசலில் போய் உட்காந்துட்டு நடிகர்கள்லாம். அப்படி தான் இருக்குது, அவலட்சணமாக இருக்குது. இதில் வேறு நடிகைனா தனி ஃப்ளைட்டில் போகிறவங்களாம் இருக்கான். இது தனி ஃப்ளைட்டில் நடிகையோட கல்யாணத்துக்கு இன்னொரு நடிகையோட ஃப்ளைட்டில் போய் கல்யாணத்தை அட்டன் பண்ணுறவங்களாம் இருக்கிறான். பொங்கல் கொண்டாடுறவங்களாம் இருக்கிறான். அதெல்லாம் முடியும். ஆனால் இதோ இருக்குது அசோக் நகர், நடந்தே கூட வந்துடலாம். எங்கே சாலிகிராமத்துலேருந்து நடந்தே வந்துடலாம். அதுவும் அப்பா அம்மாவை கூட்டிகிட்டே வந்துடலாம். ஆனால் வந்து வரல. இதுதான் இன்றைக்கி யதார்த்த நிலை. இந்த சினிமாவிலேயே பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கிறாங்கன்றது புரியுதுங்களா? இப்போ சாதியால் இல்லை, பொருளாதாரத்தால் ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. ஏழைன்னா அவனை வந்து அலட்சியமாக பார்க்குறது. King Kong வந்து ஏழை. இதே பணக்கார நடிகனாக இருந்தான்னா அவனுக்கு ஒரு மரியாதை நடக்கும். ஒரு தடவை வந்து இவர் சொல்லுவார், அண்ணன் ராதாரவி சொல்லுவார், சினிமாவில் காரில் கூட அம்பாஸ்டர் காரில் போனான்னா அவனுக்கு ஒரு சம்பளம்டா. இதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிளைமூத் கார்லையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது கேட்டால் வந்து ஏதாவது சொல்லுவாங்களே, இப்போ என்ன கார் அது, ஆடி காரில் போனால் அதுக்கு ஒரு சம்பளம், அம்பாசிடர் காரில் போனால் அதுக்கு ஒரு சம்பளம்னு சொல்லுவாங்க. ஆனால் ராதாரவி தான் சொல்லியிருப்பார். அந்த மாதிரி தான் ஏழைங்கன்னா பார்வை ஒரு மாதிரி, பணக்காரனா ஒரு மாதிரி தான் பார்க்குறானுங்க சினிமாவில். அவலட்சணமாக இருக்குது சினிமா வந்து பார்த்தீங்கன்னா அழிஞ்சிக்கிட்டு இருக்குதுன்றதுக்கு இது ஒரு சாட்சி.
Thank you very much sir. Thank you.
நன்றி சார்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.